அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். WHERE IS MY TRAIN அப்படிங்கிற ஆப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப் மூலமாக ட்ரெயின் எங்கே போயிட்டுருக்கு, எங்கேருந்து எங்கே வரைக்கும் போகுது, எப்போல்லாம் உண்டு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்களை கணக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினில் வந்து பிளாட்ஃபார்மை செக் பண்ணுறேன். ஓகே, எந்த பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வந்து டிக்கெட் வந்து நிற்குது அப்படிங்கிறத செக் பண்ணுற ஒரு டீட்டெயிலையும் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதுவும் நிறைய நாள் ஆயிடுச்சு. ஆனால் இதில் ஒருத்தருக்கு என்ன டவுட் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் கொடுக்கும் பிளாட்ஃபார்மில் தான் ட்ரெயின் வந்து நிற்குமா? இப்போ வந்து ஒரு தர்மபுரி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்ம் 2 is correct அப்படின்னு சொல்லி சொல்லுது. நம்ம அதை வந்து எஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பிளாட்ஃபார்மில் தான் இந்த ட்ரெயின் வந்து நிற்குமா அப்படிங்கிற சந்தேகத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னே நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஓகே, நம்ம கொடுக்கக்கூடிய அதே பிளாட்ஃபார்மில் தான் நிற்குமா அப்படிங்கிறத சாம்பிள் மூலமாக பார்த்துருவோம். ஓகேவா, இதை புகழ் மதியன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் புகழ் மதியன் சொல்லிட்டு ஒரு நபர் இருக்கார். இவருக்கு தான் இந்த டவுட் வந்துட்டு. ஓகேவா, புகழ் மதியன் அவரோட பேர். நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு சர்ச் பண்ணுறேன் பார்த்தீங்களா, திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து தருமபுரிக்கு சர்ச் பண்ணுறேன். ஃபைண்டு ட்ரெயின் கொடுக்குறேன். ஃபைண்டு ட்ரெயின் கொடுக்கும்போது ரெண்டு ட்ரெயின் வருது, Dadar Central Chalukya Express, SMVT Bangalore Express. ஓகேவா, நான் பெங்களூர் எக்ஸ்பிரஸை செலக்ட் பண்ணுறேன். அது இப்போ எங்கே போயிட்டுருக்கு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டையை தாண்டி போயிட்டுருக்கு. இப்போ வந்து ராயக்கோட்டையை தாண்டி போயிட்டுருக்கு. அது என்ன அடுத்த ஸ்டேஷன் வந்து ஹோசூருக்கு வரும். ஓகேவா, அப்படி ஹோசூருக்கு வரும்போது பிளாட்ஃபார்ம் 1ல் நிற்கிற மாதிரி இதில் வந்து படத்தை போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு பேர் தான் பிளாட்ஃபார்ம், எந்த பிளாட்ஃபார்மில் நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு படத்தை போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இப்போ இந்த பென்சில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓ பிளாட்ஃபார்ம் 1 கரெக்டாக அப்படி சொல்லி நம்ம வந்து எஸ் கொடுத்தோன்னா பிளாட்ஃபார்ம் 1ல் தான் வந்து நிற்குமா அப்படின்னா கண்டிப்பாக பிளாட்ஃபார்ம் 1ல் தான் வந்து நிற்கும். ஆனால் நீங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் 2, ஏன்னா இது வந்து ஆல்ரெடி அவங்க வந்து டெய்லியும் வந்து இந்த பிளாட்ஃபார்மில் தான் வந்து நிற்குது அப்படி சொல்லிட்டு ரயில்வே நிர்வாகம் வந்து அறிவித்து அந்த பிளாட்ஃபார்மை செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதை கிளிக் பண்ணி பிளாட்ஃபார்ம் 1 கிடையாது, இதை நோ கொடுத்துட்டு, நல்லா புரிஞ்சுக்கணும், நோ கொடுத்துட்டு பிளாட்ஃபார்ம் 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறோன்னு வச்சுக்கலாம். சப்மிட் கொடுக்கும்போது அதில் வந்து thank you for your submitting, நீங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் 2ல் கொடுத்துருக்கீங்க, அதனால் இந்த ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்ம் 2ல் தான் வந்து நிற்கும், அதனால் நீங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் 2க்கு போய் ஏறிக்கிடுங்க அப்படின்லாம் கிடையாது அர்த்தம். இப்போ அது வந்து பிளாட்ஃபார்ம் 1ல் தான் வந்து நிற்கும். ஓகேவா, ஏன்னா வந்து அது கரெக்டாக பிளாட்ஃபார்ம் 1ல் தான் வந்து நிற்குன்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் 2ன்னு கொடுக்குறது எதுக்குன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு வேளை ரயில்வே ஸ்டேஷன் போயிருந்தோம், ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லியாக பிளாட்ஃபார்ம் 1ல் வந்து வேறு ட்ரெயின் நிற்குது, அப்போ பிளாட்ஃபார்ம் 2ல் வந்து தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நான் வந்து ஹோசூரில் நிற்கிறேன் அப்படின்னா ஹோசூர் ரயில்வே ஸ்டேஷன்லேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க பிளாட்ஃபார்ம் 2ல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா நான் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் 1 டெலீட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக பிளாட்ஃபார்ம் 2 கொடுத்துட்டு ஓகே கொடுப்பேன். அப்படின்னா அது கரெக்டு. அதுவே நீங்களே இந்த மாதிரி சும்மா வீட்டில் இருந்துட்டு பிளாட்ஃபார்ம் 2 கொடுத்துட்டு பிளாட்ஃபார்ம் 2க்கு இந்த ட்ரெயின் வரணும் அப்படிங்கிற மாதிரி பிளாட்ஃபார்ம் 2 கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. அப்போ இது வந்து முற்றிலும் அவர் நினச்சது தப்பு. இப்போ அதில் வந்து போட்டிருக்கிறது ஓகே, பிளாட்ஃபார்ம் 1 போட்டிருக்குன்னா அந்த பிளாட்ஃபார்ம் 1ல் ஆல்ரெடி நிற்கும். ஏன்னா யாராவது வந்து கணிச்சு தான் போட்டிருப்பாங்க இந்த மாதிரி. இல்லைனா இந்த where is my train apply platform 1ல் தான் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் பிளாட்ஃபார்ம் 2ன்னு நம்ம கொடுத்து அந்த பிளாட்ஃபார்ம் 2க்கு அந்த ட்ரெயின் வரும்னா வராது. அப்போது நீங்கள் வந்து அந்த ஓசூர் ட்ரெயினில் ஓசூர் ரயில்வே ஸ்டேஷனில் போய் நின்று பிளாட்ஃபார்ம் 2க்கு வரும்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பிளாட்ஃபார்ம் 2 கொடுத்தா பிளாட்ஃபார்ம் 2க்கு வரும். இது உங்களோட சஜஷன் தான் கேட்குறாங்க. நீங்கள் வந்து அங்கே நிற்கிறீங்க, இது வந்து தப்பாக, இந்த நாங்கள் கொடுத்துருக்கிறது தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரைட்டானதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவே நீங்கள் வந்து 2ன்னு கொடுத்து அது தப்பாக இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்பவே அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஒரு பிளாட்ஃபார்ம் 3 பிளாட்ஃபார்ம் 4 அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு ட்ரெயினுக்கு கொடுத்து நீங்கள் ஒரு சஜஷன் பண்ணினாலும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் கரெக்டாக கொடுங்க. இது நம்ம கொடுக்குறதுல தான் வந்து நிற்கும்னா அது கிடையாது. ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.